இந்த பிரபஞ்சம் அல்லது இயற்கை, உனக்கு பிடித்த தெய்வம் அல்லது வேறு ஏதோ ஒன்று நீ என்ன கேட்கிறாயோ அதை உனக்கு தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறது. நீ எதை நினைக்கிறாயோ அதுவே உனக்கு நடக்கும். உன் வாழ்வை உன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வா. யாரையும் பகைக்காதே, பழிக்காதே. நல்லவர்கள் சாபம் விட்டால் அது பழித்துவிடும். ஆனால் சாபம் விடும் அளவிற்கு இங்கு யாரும் நல்லவர்கள் இல்லை. நகர்வது வாழும், நிற்பது வீழும் என்பதே பிரபஞ்ச விதி. ஆயினும் நகர்ந்து செல். உன்னை தாக்க நினைப்பதை தூக்கி எறிந்து செல். ஆனால் எந்த நிலையிலும் வாழ்க்கை அழகானது. வாழ்க்கை வாழ்வதற்கே. அதிலும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை நீ வாழ்வதற்கு மட்டுமே. ரசித்து வாழ பழகு. இந்த பிரபஞ்சத்தை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வந்து சேரும் என்பதே வாழ்வின் முதல் விதி. உனக்கு நிழல் வேண்டுமென்றால் நீயே ஒரு மரத்தை நட்டு வளர்த்து வா. அடுத்தவனுக்கு நீ எதை செய்ய நினைக்கிறாயோ அதுதான் இந்த பிரபஞ்சம் உனக்கு திருப்பி கொடுக்கும். வாழ்வில் எதுவும் அதுவாக நம்மிடம் வருவதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் ஈர்க்கிறோம். அதை நாம் தான் நடத்தி செல்ல வேண்டும் என்பதே வாழ்வின் இரண்டாவது விதி. உன் மனதிலுள்ள எண்ண அலைகளே உனக்கு அடுத்த நாளின் சூழ்நிலைகளாய் மாறும். சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும் என்பதே மூன்றாவது விதி. நீ ஒன்றை அடைய ஆசைப்படும் பொழுது இன்னொன்றை இழக்கவும் தயாராய் இருக்க வேண்டும். நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறும் என்பதே விதி. உனக்கென்று நேர்மையான பழக்கங்களை உருவாக்கிக் கொள்வதன் மூலம் உன் வாழ்க்கையும் நேர்மறையாகும். அதன் மூலம் உனக்கு வெற்றிகளும் சேரும். நம் வாழ்வில் நடக்கும் அனைத்திற்கும் நாமே பொறுப்பு என்பதை உணர வேண்டும். இதுவே ஐந்தாவது விதி. நீங்கள் அடுத்தவர்களுக்கு எதை கொடுக்க நினைக்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கும் நடக்கும். நேர்மறையான விஷயங்களை நினைத்தால் நேர்மறையாக நடக்கும். பிறருக்கு கெடுதல் நினைத்தால் அதுதான் உங்களுக்கும் நடக்கும். நேற்று, இன்று, நாளை இவை மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது என்பதுதான் ஆறாவது விதி. நேற்று நீங்கள் என்ன நினைத்தீர்களோ அதுதான் இன்று உங்களுக்கு நடக்கும். இன்று நினைப்பது நாளை நடக்கும். நாளை உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை இன்றே நீங்கள் முடிவெடுங்கள். இப்போது உங்களுக்கு தேவையானது வெற்றியா அல்லது தோல்வியா என்பதை நீங்களே முடிவெடுக்கலாம். ஒரே சமயத்தில் இருவேறு விஷயங்களை பற்றி சிந்திக்க முடியாது என்பதுதான் ஏழாவது விதி. வெற்றியை பற்றி மட்டுமே யோசிக்கும் ஒருவனால் தோல்வியை நினைத்து கூட பார்க்க முடியாது. தோல்வியையே நினைத்து கொண்டிருப்பவனால் எப்போதுமே வெற்றியை அடைய முடியாது. உனக்கு எது தேவையோ அதை மட்டும் சிந்தனை செய். நம் நடத்தை நமது சிந்தனையையும் செயலையும் பிரதிபலிக்க வேண்டும் என்பதுதான் எட்டாவது விதி. நீ எதை பிறருக்கு அறிவுரையாக சொல்கிறாயோ முதலில் நீ அதை செய், பிறகு மற்றவர்களுக்கு சொல். நீ செய்வதொன்றும் சொல்வதொன்றுமாய் இருந்தால் உனக்கு அந்த இடத்தில் மரியாதை. அது நடந்து முடிந்த விஷயங்களை இப்போதும் நாம் நினைத்து பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய நிகழ்காலம் நம்மை விட்டு போய்விடும் என்பதுதான் ஒன்பதாவது விதி. கடந்துவிட்ட நொடியை கூட உன்னால் மாற்றி அமைக்க முடியாது. அடுத்த நொடியை உன்னால் யூகிக்கவும் முடியாது. இந்த நொடியில் வாழ பழகு. வாழ்வில் ஏற்றுக்கொள்ள வேண்டியதை ஏற்றுக்கொள்ளுங்கள், நிராகரிக்க வேண்டியதை நிராகரியுங்கள். இல்லையென்றால் உங்களால் வாழவே முடியாது என்பதுதான் பத்தாவது விதி. பிறருக்காக உங்களுக்கு பிடிக்காததை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். உங்களுக்கு பிடித்ததை பிறருக்காக ஒதுக்கி வைத்துவிட்டு பின்பு அதையே நினைத்து வருந்தாதீர்கள். இந்த பிரபஞ்சத்திலிருந்து உனக்கு தேவையானதை எடுத்துக்கொள். உனக்கு தேவையில்லாததை அந்த பிரபஞ்சத்திடமே விட்டுவிடு. வார்த்தைகளாக இருந்தாலும் தான். நீங்கள் தனித்தன்மை வாய்ந்தவர். வேறு யாருடனும் உங்களை ஒப்பிட்டு பார்ப்பது இயற்கைக்கு எதிரானது. இயற்கைக்கு துரோகம் இழைப்பதற்கு சமமாகும். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உங்களுடைய தனித்திறமையில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள்.
உன்னுடைய செயல் கர்மாவாக மாறாது. உன் செயலின் நோக்கமே கர்மாவாக மாறும். இவர் இப்படித்தான் என்று யாரையும் தீர்மானிப்பதை நிறுத்துங்கள். உங்கள் உள்மனதில் யாரும் நல்லவரே என்ற எண்ணத்தோடு பழகுங்கள். உங்களுக்கும் அவர்கள் நல்லவர்களாகவே இருப்பார்கள். சிலர் கிடைக்கும் வரை போராடுகிறார்கள், கிடைத்துவிட்டால் உதாசீனம் செய்கிறார்கள். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. கர்மா என்பது போன ஜென்மத்திலிருந்து நீ வாங்கி வந்த சொத்து அல்ல. நேற்று என்ன நினைத்தாயோ அதுதான் இன்று உனக்கு நடந்தது. நாளை உனக்கு எப்படி நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை உன்னால் மாற்றி அமைக்கவும் முடியும். வெற்றி பெற்ற மனிதர்கள் யாரும் வானிலிருந்து குதித்தவர்கள் அல்ல. எல்லோருக்குமே சூரிய உதயமும் சூரிய அஸ்தமனமும் ஒரே நேரம்தான். அவர்கள் அதை எப்படி எடுத்துக் கொள்கிறார்கள், என்னென்ன செய்கிறார்கள் என்பதை பொறுத்து வெற்றியாளனாகவும் தோல்வியாளனாகவும் மாற்றிக்கொள்கிறான். நீங்கள் நேர்மறையோடு இருக்கும் பொழுது மட்டுமே பிரபஞ்சம் உங்களிடம் எப்போதுமே பேசிக்கொண்டுதான் இருக்கும். கைபேசி அலைக்கதிர்கள் மட்டுமல்ல, உன் எண்ணங்களுக்கும் மிக பெரிய அதிர்வலைகள் உண்டு. ஒருவன் செய்த பயிற்சிகளின் முயற்சிதான் அவனுடைய வெற்றிக்கு மிகச்சிறந்த தகுதியாகும். முயற்சி செய்யாதவனுக்கு வெற்றிக்கான தகுதியும் இருக்காது. சிரித்த முகத்தோடு நீ ஒருவனை பார்க்கும் பொழுது அவனும் சிரிப்பான். முறைத்து கொண்டே பார்த்தால் அவனும் முறைப்பான். உன் எண்ணங்களும் அதுபோலத்தான். எதை யாருக்காக நினைக்கிறாயோ அதுதான் அவர்கள் மூலமே உனக்கும் நடக்கும். இன்று நான் ஜெயித்து விட்டேன் என்பது வெற்றியல்ல, நாளைக்கும் ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் வெற்றி. வெற்றி என்பது ஒரு வார்த்தையில் முடியும் விஷயமே அல்ல. ஒவ்வொரு முறையும் நீ செய்யும் முயற்சிதான் உன்னுடைய வெற்றி என்பதை நினைவில் கொள். நீ எதிர்பார்த்த வெற்றியை அடையும் வரை மௌனமாயிரு. வெற்றி வரப்போகிறது என்ற பூரிப்போடும் கூச்சலோடும் இருக்காதே. நீ எந்த உயரத்தில் பறக்க வேண்டுமென்று ஆசைப்படுகிறாயோ அந்த உயரத்திற்கு நீதான் பயணிக்க வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை தூக்கி விடுவார்கள் என்று கற்பனையிலும் கனவு காணாதே. உன்னை சுற்றி வேஷம் போடும் உறவுகளை நம்பாதே. அவர்கள் பேசும் பரிவான வார்த்தைகள் எதுவும் உண்மை அல்ல. அதற்காக பொய்யாகவும் இருக்க வாய்ப்பு இல்லை. யார் எப்படி, எந்த வார்த்தை எப்படிப்பட்டது என்று ஆராய்ந்து செயல்படு. பொய்யான வார்த்தைகளை நம்பி ஏமாறாதே. உனக்கு இருக்கும் உறவுகள் உண்மையானவர்களா என்று அறிந்து கொள். உன் வருத்தங்கள் உன் வாழ்க்கையை மாற்றாது. கண்ணீரை துடைத்து தன்னம்பிக்கையுடன் எழுந்து நில். தடைகள் வந்தால் தகர்த்துவிடு. எதற்கும் தடைப்பட்டு நிற்காதே. நீ நினைத்தால் உன்னால் எதையும் சாதிக்க முடியும். உனக்குள் இருக்கும் பயத்தை தூக்கி எறி. மனதில் தைரியம் இல்லாமல் வாழ முடியாது. நீ வளர்க்க வேண்டியது உன்னுடைய தைரியத்தை தானே தவிர பயத்தை அல்ல. கவலைகள் உன்னை சூழ்ந்து கொண்டே இருக்கிறதா? உன்னை சுற்றி நடக்கும் அனைத்திற்கும் நீதான் காரணம். உன் சூழ்நிலைகளை நீ எடுத்துக்கொள்ளும் விதம்தான் உனக்கு இன்பமாகவும் துன்பமாகவும் மாறும். மனம் சோர்வடையும் பொழுது உட்கார்ந்து விடாதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுத்து தொடர்ந்து வெற்றி நடை போடு. அந்தந்த நேரங்களில் அனைவரும் நம்பும்படியான கதை சொல்ல தெரிந்தவர்களே இன்று நல்லவர்கள். கதை சொல்ல தெரியாதவர்கள் கெட்டவர்களே. நம்மோடு வாழும் சக மனிதர்கள் அனைவரும் நல்லவர்களே. ஆனால் எல்லா நேரங்களிலும் அவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று கற்பனை செய்யாதே. எப்போதுமே ஒன்றை விட இன்னொன்று மிக பெரியதாக தெரியும். உன் கையில் இருப்பதை விட்டுவிட்டு வேறொன்றுக்கு ஆசைப்பட்டு உன் கையில் இருப்பதையும் தொலைத்து விடாதே. உன்னிடம் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். உனக்கு வேண்டியது சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். விட்டு கொடுத்து வாழ்பவர்களை விட போட்டு கொடுத்து வாழ்பவர்கள்தான் இங்கு அதிகம். யாரிடமும் எதையும் பகிர்ந்து கொள்ளாமல் இரு. எதிர்பார்க்கும் நேரத்தில் எதிர்பார்க்காததை கொடுப்பதுதான் வாழ்க்கை. ஏனென்றால் திடீர் ஆச்சரியங்கள் எல்லோருக்குமே பிடிக்குமல்லவா?
உன் கோபத்தின் தன்மை எது என்பதை உன்னை சோதிப்பவர்களை பொறுத்தே மாறுபடுகிறது. உன் எதிரில் இருப்பவன் உன்னை விட பலசாலியாக இருந்தால் உன் கோபம் சிறியதாக இருக்கும். அவனை விட நீ பலசாலி என்றால் உன்னுடைய கோபம் பெரியதாக இருக்கும். சிந்தித்து செயல்படு. நீ செய்யும் எந்த செயல்களுக்கும் விளக்கம் அளிக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு சரி என்றால், இயற்கைக்கு சரியானது என்றால் தைரியமாக செய். எதை விதைக்கிறாயோ அதையே அறுவடை செய்கிறாய். அப்படி இருக்கையில் நீ எதிர்பார்க்கும் நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாம் உனக்கு கிடைக்காதா என்ன? நல்ல உயர்ந்த எண்ணங்கள் உனக்கு இல்லை என்றால் உன்னால் எந்த நல்ல காரியங்களையும் செய்ய முடியாது. நிரந்தரமாக யாரும் நல்லவர்களும் இல்லை, கெட்டவர்களும் இல்லை. அவ்வப்போது சூழ்நிலைகளுக்கு ஏற்ப, அவர்களின் தேவைகளுக்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருக்கும். நமக்கான வாய்ப்பு வேறெங்கோ இருக்காது, நம்மை சுற்றிதான் இருக்கும். நாம் தான் அதை அடையாளம் கண்டு அதில் முயற்சி செய்து வெற்றி அடைய வேண்டும். ஒரு பகைவனால் ஏற்படும் தீமையை விட ஒரு நண்பனால் ஏற்படும் துரோகத்திற்கே வலி அதிகம். அடுத்தவனிடம் இருப்பதை பார்த்து ஆசைப்பட்டு ஏங்கி தவிப்பதை விட உன்னிடம் இருப்பதை பாதுகாத்து பத்திரப்படுத்தி வை. வெளிச்சமில்லாமல் இருளாய் இருக்கும் பொழுது முன்னேறி செல்லுங்கள். அதுவே உங்களுக்கான பாதையை, வெளிச்சத்தை தரும். மற்றவர்களைப் போல வாழ ஆசைப்படாதே. இந்த உலகத்தில் மிகச்சிறந்த தனித்தன்மை வாய்ந்தவன் நீ மட்டும் என்பதுதான் உண்மை. உன் வெற்றிக்கான முயற்சியில் தினசரி சிறிதளவேனும் உண்மையாக அதற்காக நேரத்தை நீ செலவிட வேண்டும். உனக்கான வாய்ப்புகள் விலகி போவதை நினைத்து கவலை கொள்ளாதே. உன்னால் முடிந்தால் உனக்கான வாய்ப்பை உருவாக்கு. அதை யாரும் உன்னிடமிருந்து பிரிக்க முடியாது. கடினமாய் உழைப்பவர்கள் எல்லோரும் வெற்றி பெறுவதில்லை. வெற்றி பெற்ற அனைவருமே கடினமாய் உழைத்தவர்களும் இல்லை. எதை செய்தாலும் முழு மனதோடு காதலோடு பிடித்து செய். வெற்றி அடைவது உறுதி. தேவையில்லாதவர்களிடம் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். சரியான இடத்தில் பேசுங்கள். தவறான இடத்தில் மௌனமே மிகச் சிறந்த பதில். இப்போது உங்கள் மனதில் இருக்கும் குதூகலமும் சந்தோஷமும் அடுத்தவர்களை காயப்படுத்தியதனால் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அது உங்களுக்கு நிரந்தரமாய் இருக்கும். நீங்கள் தோல்வியை சந்திக்கும் பொழுது எழுந்து நில்லுங்கள். இன்னும் நான் தோற்கவில்லை என்பதை உறுதி செய்யுங்கள். உங்களிடம் இருப்பதை மறந்துவிட்டு அடுத்தவன் கையில் இருப்பதற்கு ஆசைப்படாதே. இன்னும் உன்னை விட்டு அது போகவில்லை என்றால் அது உனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு மரியாதை செய். அதனிடம் கவனம் செலுத்து. எவ்வளவுதான் அழுது தீர்த்தாலும் சில வலிகள், சில காயங்கள் மனதை விட்டு மறைந்து போவதே இல்லை. நம் உணர்வுகள் மதிக்கப்படவில்லை என்றால் மனம் தன்னை தானே தனிமைப்படுத்திக் கொள்கிறதே தவிர அவர்களின் மீதான நேசம் கொஞ்சமும் குறைவதில்லை. பாசத்திற்கு உயிரை கொடுப்பது சுலபம். ஆனால் உயிரை கொடுக்கும் அளவிற்கு பாசம் வைத்திருப்பது சுலபம் அல்ல. உங்களுக்கு அப்படி ஒரு பாசம் கிடைத்திருந்தால் நீங்களும் அதிர்ஷ்டசாலியே. எதிர்பார்த்த அனைத்தையும் ஏமாற்றாமல் தருவது நம் நினைவுகளால் வரும் கனவு மட்டுமே. அனுபவம் அதிகரிக்க அதிகரிக்க உதடுகள் தன்னுடைய பேச்சை நிறுத்திக் கொள்கிறது. உன்னை புரிந்தவர்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்றால் அது உனக்கு வலியாக இருக்கலாம். ஆனால் உன்னை புரியாதவர்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்றால் அதுதான் உன் வாழ்க்கைக்கான வழியாக இருக்கும். நெருக்கமான உறவு பேச நேரமில்லை என்று சொல்லும் பொழுது அங்கு கெஞ்சினாலும் சரி கொஞ்சினாலும் சரி எந்தவித பயனும் இல்லை. விலகி விடுவதே சிறந்தது. உன்மேல் உண்மையான அன்பு வைத்திருக்கும் உறவை உதாசீனம் செய்யும் பொழுது நினைத்துக்கொள், அதே உறவு மீண்டும் அதே அன்புடன் உனக்கு கிடைக்காது. அடுத்தவனை போல் இருக்க ஆசைப்படாதே. நாயை பார்த்து சிங்கமும் குரைத்தால் அவமானம்தான் மிஞ்சும். இவ்வுலகில் அனைவரும் உங்களை திரும்பி பார்க்க வேண்டுமென்றால் நீங்கள் யாரையும் திரும்பி பார்க்காதீர்கள்.
உனக்கு தெரியாத ஒரு விஷயங்களை கற்றுக்கொள்வதில் முட்டாளாக இரு. தெரிந்த விஷயங்களை அடுத்தவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதில் புத்திசாலியாக இரு. உங்களிடம் தவறு இல்லாத பொழுதும் ஒருவர் உங்களிடம் காட்டும் கோபத்தை எப்பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அப்பொழுது மட்டுமே அவர்களுடைய கோபம் நியாயமானதாக மாறுகிறது. எதிரியே ஆனாலும் அவனையும் துரோகத்தால் தோற்கடிக்காதீர்கள். உங்களை ஒருவர் புரிந்து கொள்ளவில்லை என்று கவலைப்படாதீர்கள். உங்களை புரிந்து கொள்ளும் அளவிற்கு அவர்கள் இன்னும் தகுதி பெறவில்லை என்று போய்கொண்டே இருங்கள். யாரையும் அதிகம் சார்ந்து இருக்காதீர்கள். அவர்களது இழப்பு உங்களை பெரிதும் பாதிக்கும். பொறுமையை கையாளும் ஒருவன் மட்டும்தான் எல்லாவற்றிலும் தேர்ச்சி பெறுகிறான். உத்வேகம் நம்மை சுற்றி எல்லா இடங்களிலும் உள்ளது. அது இயற்கையிலிருந்து வந்தாலும் சரி, மற்ற மனிதர்களிடமிருந்து வந்தாலும் சரி, நம் இலக்குகளை அடைய நம்மை தூண்டும் ஆற்றல் அதற்கு உண்டு. நீங்கள் முயற்சியை கைவிடாத வரை வெற்றியும் உங்களை கைவிடுவதில்லை. எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதற்கு பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் அது சந்தோஷம் தராது. பல உறவுகளும் அப்படித்தான். உணர்ச்சிகள் மூலம் எந்த ஒரு விஷயத்தையும் அணுகாதீர்கள். அது கற்றுத்தரும் பாடம் மிகவும் வலியை தரும். மனது மரத்து போவதற்கு நோயும் மரணமும் தேவையில்லை. சில துரோகங்களும் ஏமாற்றங்களும் வலி தரும் வார்த்தைகளுமே போதும். கடலுக்குள் கல் எறிவதால் கடலுக்கு வலிக்காது, கல்தான் காணாமல் போகிறது. ஏமாற்றும் உறவுகள் கல்லாக இருந்தாலும் நீங்கள் கடலாக இருங்கள். நீ காட்டும் அதிக அன்பு கூட உன்னை அனாதையாக்கிவிடும். அளவுகோல் வைத்து அன்பை கூட காட்டு. ஒரு சிலர் நம்மோடு ஓரிரு வார்த்தைகள் பேசினாலே அனைத்து கவலைகளும் மறந்து போகும். ஆனால் அது போன்ற உறவு நிலைப்பதில்லை. மனம் வெறுத்த நிலையில்தான் மரணம் வந்தால் கூட சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உருவாகும். வேறு எதுவுமே வேண்டாம் என்று நினைக்கும் பக்குவம் உண்மையான அன்பிற்கு உண்டு. நம் வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்னும் பொழுது தோல்விகளும் துன்பங்களும் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? ஒப்பீடு செய்வது உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளிலும் இருக்க வேண்டுமே தவிர ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் இருக்கக்கூடாது. எதிலும் வாழ பழகிக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் எதையும் தாங்கும் இதயம் வரும். உங்களின் மனப்பதிவை அழிக்க வேண்டுமென்றால், உங்களுக்கு நடந்த அவமானங்களிலிருந்து மீண்டு வர விரும்பினால், நடந்த அனைத்துமே ஏதோ ஒரு காரணத்திற்காகவும் நல்லதிற்காகவும் மட்டும்தான் நடந்தது என்று எண்ணிக்கொள்ளுங்கள். நடந்ததை நினைத்து வருந்திக் கொண்டு ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்காமல், இருளில் சோர்ந்து போகாமல், ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் உங்களால் எந்த வெளிச்சத்தை உருவாக்க முடியுமோ அதை உருவாக்குங்கள். உங்களது வாழ்க்கையை நீங்களே வடிவமைக்க தொடங்குங்கள். போராட்டம் என்று தெரிந்தாலும் துணிந்து போராடுங்கள். காலம் உங்கள் கைக்குள் தான் என்று நினைக்கும் நொடியே வெற்றி உங்களை சேர்ந்துவிடும். உங்களை மட்டுமே நம்புங்கள். உங்களது உழைப்பை மட்டும் நம்புங்கள். அதில் நீங்கள் செய்யும் முயற்சிகளை மட்டுமே நம்புங்கள். உங்களுக்காக உதவி செய்ய இன்னொருவர் வருவார் என்று யாரையும் நம்பாதீர்கள். வெற்றி பெற விரும்பினால் உங்களுக்கு வரும் தடைகளை உடைத்து செல்லுங்கள். நீங்கள் விதைத்த நம்பிக்கையே உங்களுக்கு வெற்றியாக மாறி நிற்கும். சாதிக்க வேண்டும் என்று ஆழ் மனதில் தோன்றினால் போதும். எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உயரத்தை அடைய நம்பிக்கை அவசியம். அந்த நம்பிக்கை உங்கள் மேல் இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்களின் வார்த்தைகளில் அல்ல. எதையும் ரசிப்பதற்கு அழகான கண்கள் தேவையில்லை. எண்ணங்கள் அழகாய் இருந்தாலே போதும். கண்கள் காணும் அனைத்தும் பேரழகாய் தெரியும்.
நல்லவனாயிரு, ஆனால் அதை நிரூபிக்க முயற்சிக்காதே. அதைவிட பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லை. வெற்றியாளனுக்கு தரும் அதே சிறப்பான நாளை தான் உங்களுக்கும் இறைவன் கொடுத்திருக்கிறான். நீங்கள் அதை பயன்படுத்தும் விதத்தில்தான் இறைவன் உங்களை சந்திப்பதும் நீங்கள் அவனுடைய அருள் உங்களுக்கு கிடைப்பதும் நீங்கள் வெற்றி அடைவதும் இருக்கிறது. விருப்பத்துடன் நீங்கள் செய்யும் எதையும் ரசிக்கிறீர்கள் என்றால் உங்கள் லட்சியங்களிலும் நீங்கள் அதற்காக செய்யும் செயல்களிலும் உங்களுக்கு ஏற்படும் விருப்பமே அதன் வெற்றியை வடிவமைத்து தரும். விருப்பமின்றி நீங்கள் செய்யும் எதனையும் வேதனையாக உணர்கிறீர்கள். வெற்றி கிடைக்கவில்லை என்று புலம்புகிறீர்கள். பிடிக்காமல் செய்யும் எதிலும் வெற்றி கிடைக்காது. சந்தோஷம் என்பது இயல்பானது. ஆனால் துயரம் என்பது உங்கள் மனதின் படைப்பு மட்டுமே. ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உங்கள் மனமே இதுதான் சந்தோஷம், இதுதான் கஷ்டம் என்று அதுவே நிர்வகித்துக் கொள்கிறது. ஒவ்வொருவரிடமும் நீங்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நல்லது செய்திருந்தால் அது உங்களுக்கு நிச்சயம் பல வழிகளில் திரும்ப வரும். ஆனால் அது திரும்ப வருகிறதா இல்லையா என்பதை பற்றி சிந்திக்காதீர்கள்.